வணக்கம். நம்ம காலையில் எழுந்து நம்முடைய வேலைகளை எல்லாம் செய்கிற போது உங்களுக்கு பிடிச்ச வேலை என்ன அப்படின்னு யாராவது கேட்டால், நான் எனக்கு பிடிச்ச வேலைன்னு சொல்லுவேன்னா, அன்றைய செய்தித்தாளை வாசிக்கிறது என்னுடைய முக்கியமான வேலைன்னு சொல்லுவேன், பிடிச்ச வேலைன்னு சொல்லுவேன். 1 இல்லை, 2 இல்லை, 3, முடிஞ்சால் 4, 5 கூட படிப்பேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, பொது செய்திகள் மட்டும் இல்லைங்க, புது செய்திகளையும் நான் அதில் தேடுவேன். பழைய செய்திகளையும் சில பேர் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட இந்து தமிழ் திசையில் கரு ஆறுமுகத்தமிழன்கிற அவர் அறிஞர் வந்து மிக அழகாக சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுகின்ற விலங்குகளில் ஆமை பற்றி அவர் குறிப்பிட்டிருப்பது ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் தேடி எடுத்திருக்கார் எங்கெல்லாம் ஆமை வருதுன்னு. ஏற்கனவே சங்க இலக்கியங்களில் விலங்கினங்கள்னு நம்முடைய PL சாமி அவர்கள் எழுதியிருக்கிறார். நான் கூட அதை பல இடங்களில் தேவாங்கு பற்றி கூட சொல்லுவேன். அது அவர் எழுதின புத்தகத்தில் இருக்குது. இப்போ இவருடைய இதை படிக்கிற போது என்ன ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது அப்படின்னா, பொதுவாக நம்ம ஆமைன்னு சொல்கிறப்ப அது மெதுவாக போகும், அது நீண்ட நாள் உயிர் வாழும். அது உண்மையும் கூட. நான் ஒரு 300 வயது ஆமையை நான் வந்து சிஷல்ஸ் தீவு போயிருந்தப்ப பார்த்தேன். உண்மையாகவே 300 வயசு ஆகுதுங்கிறாங்க அதுக்கு. அது அதனுடைய உயரமே இவ்வளோ உயரம் இருந்தது அப்படி சொல்கிறோம். முயலும் ஆமையும் கதை அதெல்லாம் சொல்லுவோம். அதே போல் ஆமை புகுந்து வீடு அது ஒன்றும் ஆகாது, கெட்டு போகும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் திருமாலின் அவதாரங்களில் ஒன்றே ஆமைதானுங்க. இவர் சொல்ல வர்றது என்னன்னா, பெண்கள் பார்வையில் ஆமை எப்படி, ஆண்கள் பார்வையில் ஆமை எப்படி. இது சங்க இலக்கியத்து 2000 வருஷத்துக்கு முதல்ல சொல்லியிருக்காங்க. இதுல எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? இது ஏன் உங்கள்கிட்ட நான் சொல்றேன்னா, நீங்க அதை சங்க இலக்கியம் படிக்க மாட்டீங்கன்னு இல்லை, செய்திகளை தரமாட்டீங்கன்னு இல்லை. ஆமை கல் குடிக்குமா? முதல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆமை தண்ணி குடிக்கும் கேள்விப்பட்டிருக்கோம், கல் குடிக்குமா? குடிக்குங்கிறாரு இந்த ஆசிரியர். அகநானூற்று பாட்டில் 356லையும் 256லையும் இது பற்றிய செய்தி இருக்குங்கிற செய்தியை அவர் குறிப்பிடுறாரு. உதாரணமாக ஒரு தலைவி எப்படி கூட்டத்துக்குள்ளே போயிட்டு இருக்கா, திடீர்னு ஒருத்த வந்து கைப்பிடிக்கிறான், ஐயோ அப்படின்னு கத்துறா. கத்திட்டு என்ன செஞ்சிருக்கணும், கூட்டத்தை கூட்டியிருக்கணும். அவன் முகத்தை பார்க்குறா, பார்த்துட்டு அப்புறம் பேசாமல் இருக்கா, ஒன்றும் சொல்லலை. என்ன தெரியுமா, அவன் தன் கையை பிடிச்சதை அவன் விரும்பத்தான் செய்கிறான். ஆனால் திடுக்கிட்டவ அவனை காட்டி கொடுக்காம இருக்கா, அவ்வளோதான். இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, அவன் ஏற்கனவே இவளை விட்டுட்டு ஒரு பரத்தையிட்ட போய் அவளோட பழகிட்டு இருந்தானான். அப்புறம் திரும்பி வந்துட்டான். அதனால இவளுக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்ததான். இது தோழிகிட்ட சொல்கிறான். எப்படி சொல்கிறா அப்படின்னா, நம்ம ஊரில் இந்த அருவி விழுகிற இடத்துல உட்காந்து கல் குடிப்பாங்கல்ல, அந்த கல் குடிச்சிட்டு அந்த கல் பானை கழுவுறப்ப அந்த தண்ணி ஓடி வர்ற இடத்துல ஒரு 2-3 ஆமை உட்காந்துருக்கோம். அந்த உட்காந்துருக்க ஆமை அந்த கல் கலந்து வர்ற தண்ணியை ஆணு வாயை பிளந்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த ஊருக்காரன் தான் அந்த தலைவன். எப்படி பாருங்களேன் அடையாளம். திரும்பி என்கிட்ட வந்துட்டாங்கிறது எனக்கு சந்தோஷமா தானே இருக்கு அப்படின்னு உடனே அவன் தோழியா, ஆமா நீ அவனை ஏற்றுக்கலாங்கிறான். மேல்துறை குளிய கலாலின் கீழ்த்துறை உகுவார் அருந்த பகுவாய் ஆமை கம்புள் இயவனாக விசிபிணித்து என்கண் கிணையின் பிறழும் ஊரன். இன்னொரு தோழி என்ன சொல்றா, அப்படி சொல்லாத, அவன் இன்னொரு தலைவனை பற்றி சொல்றப்ப அவன் உன்னைய கூடயே பழகிட்டு இருந்துட்டு அதுல ஏதோ சலிப்பு ஏற்பட்டு அவன் வந்து இன்னொரு பெண்ணை தேடி போறான்னு சொன்னா அவனை நீ நம்பலாமா? பிணங்கு அரில் வல்லை நீடிலை பொதும்பில் மடிதுயில் முனைய வல்லுகிர் யாமை நொடிவிடு கல்லில் போகி அகழ்துறை பகுவாய் நிறைய நுங்கின் கல்லின் நுகர்வர் அருந்த மகிழ்வு இயங்கு நடையொடு தீம்பெரும் பழனம் உழக்கி அயலாது ஆம்பல் மெல்நடை ஒடுங்கும் ஊர. இந்த ரெண்டு பாட்டு போக தலைவனே தன்னை ஆமைன்னு சொல்ற ஒரு பாட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அதுவும் அகநானூறு தான் இருக்கு. அதாவது அந்த காலத்துல ஆமைகளை சுட்டு திங்கிற மாதிரி அவங்க வந்து வேள்வி தீயில ஆமையை போடுவாங்களாம். அப்ப என்ன ஆகுமா, அது கொதிக்குமா, வெந்துக்கிட்டு இருக்குமா. அந்த ஆமை மனசுக்குள்ள நினைக்குமா, நம்ம பாட்டுக்கு நீர்நிலையில இருந்திருக்கலாம்ல, அது தலைவியோடு இருப்பதை போல இன்பம் தருமே, இப்போது நெருப்புக்கு வந்து சேர்ந்துட்டோமே அப்படின்னு கவலைப்படுமா. அப்ப தலைவியோடு இருக்கிறது இன்பமானது, பிரிந்து வருவது துன்பமானதுன்னு ஆண் நினைக்கிறான். அதே சமயத்தில் ஒரு பெண் எப்படி நினைக்கிறா, ஒரு தோழி எப்படி நினைக்கிறா, மூன்றும் ஆமையை வைத்து தாங்க சொல்லப்படுது. திருவள்ளுவர் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு வார்த்தை சொல்றாரு. எப்பா, ஆமை ஏதாவது ஆபத்து வந்தால் தன்னுடைய உடல் உறுப்புகள் தலை உள்பட எல்லாத்தையும் உள்ளே அடக்கிட்டு பந்து போல சுருண்டு கிடக்கும். நீயும் உன்னுடைய புலன்களை கண்டபடி போக விடாம அடக்கி ஆண்டுட்டேன்னா நீ ஜெயிச்சிருவப்பா. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்துங்கிறார். எவ்வளவு செய்திகள் பார்த்தீங்களா? சாதாரண ஆமைன்னு நம்ம சொல்கிறோம், கல்லாமைங்கிறோம், முயலாமைங்கிறோம், இல்லாமைங்கிறோம், பொறாமைங்கிறோம். எத்தனையோ ஆமைகள் இருந்தாலும் கூட அந்த எல்லா ஆமைகளுக்குமான ஒரு உதாரணமான ஒரு உயிர் எதுன்னு பார்த்தா அந்த நீரும் நீரிலும் நிலத்திலும் வாழுகின்ற ஆமைதான். காலங்காலமாக இதனுடைய கதை பேசப்பட்டு வந்தது. இன்றைக்கும் சிறுவர் சிறுமியருக்கு சொல்லப்படுகின்ற கதை முயலும் ஆமையும் கதைதான். முயலும் ஆமையும் சேர்ந்தால் முயலாமை என்று வரும். புதிய செய்திகளை படிக்க படிக்க நம்முடைய மனதிலே உற்சாகம் பிறக்கிறது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலோடு சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.